நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம். அம்மா பாத். ஃபகத் கால அல்லாஹு தபாரக வ தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் ஹமீத். ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னஸ் ஸலாத்த கானத் அலல் முஃமினீன கிதாபம் மவ்கூதா. صدق الله العظيم. قال رسول الله صلى الله عليه وسلم: الصلاة معراج المؤمنين، أو كما قال النبي صلى الله عليه وسلم. அளவற்ற அருளானும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுக்கே அனைத்து புகழும். சலாத்தும் சலாமும் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தார் சத்திய சஹாபாக்கள் மீதும் தாபீன்கள் மீதும் தபா தாபீன்கள் மீதும் அனைத்து முஸ்லிம்களின் மீதும் குறிப்பாக நம் அனைவரின் மீது உண்டாகட்டுமாக. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஜும்மாவிலே பேசக்கூடிய தலைப்பு என்னவென்றால் தொழுகை. தொழுகை என்றால் என்ன? தொழுகையின் முக்கியத்துவம் என்ன? அல்லாஹ்விடத்திலே தொழுகைக்கு எவ்வளவு மகத்துவம் இருக்கிறது? இந்த தொழுகையின் அந்தஸ்து அல்லாஹ்விடத்தில் எவ்வளவு சிறந்ததாக உயர்ந்ததாக இருக்கிறது என்பதை நாம் பார்த்தோமேயானால் ஆச்சரியப்படுவோம். இதைத்தான் அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், தொழுகையில் உள்ள நன்மையை மக்கள் அறிவார்களாயின் அதற்கு அவர்கள் தவழ்ந்து சென்றாவது, அவனால் நடக்க முடியல, அவனால் போக முடியல, தவழ்ந்து சென்றாவது, ஊர்ந்து சென்றாவது பள்ளிவாசலுக்கு செல்வார்கள், மஸ்ஜிதுக்கு செல்வார்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் சொல்கிறார்கள். அது மட்டுமல்ல அன்பானவர்களே, இந்த உலகத்தின் இந்த உலகத்திலே வெற்றியின் ரகசியம் என்ன என்று கேட்டபோது சொன்னார்கள், ஐந்து வேளை ஃபர்லான தொழுகையை உரிய நேரத்திலே தொழுவது தான் அவனுக்கு கிடைக்கக்கூடிய சிறந்த வெற்றி என்று அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க. அது மட்டுமல்ல அன்பானவர்களே, எந்த அளவுக்கு என்று சொன்னால் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுவார்கள், நான் அல்லாஹ்விடம் பேச வேண்டும் என்றால், நான் அல்லாஹ்விடம் பேச வேண்டும் என்று சொன்னால் தொழுக ஆரம்பிப்பேன். அல்லாஹ் என்னிடத்தில் பேச வேண்டும் என்று சொன்னால் திருமறை குர்ஆனை ஓதுவேன் என்று ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. எப்படிப்பட்ட ஒரு சிறந்த விஷயம் பாருங்க சகோதரர்களே. அது மட்டுமல்ல அன்பானவர்களே, தொழுகை இருக்கிறது இஸ்லாத்தின் ஐந்து கடமைகளின் முக்கியமான கடமையாக இருக்கிறது. தொழுகை ஒரு மனிதனுக்கு அல்லாஹ்வுக்கும் இடையே ஒரு பாலமாக, ஒரு சந்திப்பாக தொழுகை தான் இருக்கிறது. அதே போல தொழுகை இருக்கின்றதே சொர்க்கத்தின் திறவுகோலாக இருக்கிறது. கண்ணியமானவர்களே, தொழுகை இருக்கிறதே இஸ்லாத்தின் முக்கியமான ஒரு அம்சம். ஒரு முஸ்லிமாக இருந்து அவன் தொழவில்லை என்று சொன்னால் மார்க்கம் கூறுகிறது அவன் முஸ்லிம் அல்ல. அதே போல் அன்பானவர்களே, சிலர் தொழுகையை தொழுகை சம்பந்தமாக பல தத்துவங்களை பேசுவார்கள், இரவு பகலாக பேசுவார்கள், ஆனால் அவர்கள் தொழமாட்டார்கள். பாருங்க, அதே போன்றுதான் அன்பானவர்களே, யார் தொழுகை விடுகிறார்களோ அவர்களுக்கு கபருடைய வேதனை, நரக தண்டனை, உலகத்திலே பலவிதமான நெருக்கடிகள் அவனுக்கு கிடைக்கும் என்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு நினைவுறுத்துறாங்க. இதைத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை குர்ஆனிலே நமக்கு வலியுறுத்துகிறான். இன்ன ஸலாத கானத் அலல் முஃமினீன கிதாபம் மவ்கூதா. தொழுகை இருக்கிறது உரிய நேரத்தில் நமக்கு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. உலகத்தில் பல வணக்கங்கள் நேரங்கள் கொஞ்சம் தாழ்ந்தாலும் பரவாயில்லை, ஆனால் தொழுகையுடைய நேரம் வந்து விட்டால் எந்த சூழலில் இருந்தாலும் தொழ வேண்டும் என்று அல்லாஹ் நமக்கு வலியுறுத்துகிறான்.
அன்பானவர்களே, தொழுகையின் முக்கியத்துவத்தை நாம் பார்த்தோமேயானால் மிகவும் அதிசயித்து போவோம், பிரமித்து போவோம். எந்த அளவுக்கு என்று சொன்னால், அல்லாஹ்விடத்திலே தொழுகைக்கு எவ்வளவு பெரிய முக்கியத்துவம், எவ்வளவு பெரிய அந்தஸ்து, எவ்வளவு பெரிய கதர், எவ்வளவு பெரிய மர்த்தபா, எவ்வளவு பெரிய சிறப்பு இருக்குது என்று சொன்னால், தொழுகையுடைய நேரம் ஆரம்பமாகிவிட்டால், ஃபர்லான தொழுகை ஆரம்பித்து விட்டால், காபத்துல்லாவை தவாஃப் செய்கிறார்களே, அந்த தவாஃப் கூட நிப்பாட்டப்படுகிறது. எந்த அளவுக்கு என்று சொன்னால் சகோதரர்களே, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களிலிருந்து தவாஃப் இருக்கின்றதே இப்போது ஆரம்பிக்கப்பட்டதல்ல. ஆதம் நபி காலத்திலிருந்து ஹஜ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் காலத்தில், அதற்கு பிறகு ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள், ஹஜ்ரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் காபத்துல்லாவை கட்டிய பிறகு அன்று ஆரம்பிக்கப்பட்ட தவாஃப் தொடராக தொடராக இன்று வரை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் தொழுகை நேரம் வந்துவிட்டால் அந்த தவாஃப் கூட நிப்பாட்டப்படுகிறது. அது மட்டுமல்ல அன்பானவர்களே, இந்த தொழுகையின் சிறப்பை மேலும் பாருங்க. எந்த அளவுக்கு என்று சொன்னால், காபத்துல்லாவை தவாஃப் செய்கிறார்களே, அந்த தவாஃப் காபத்துல்லாவில் மட்டும்தான் செய்ய முடியும். உலகத்திலே வேறு எங்கும் செய்ய முடியாது. நாம் தொழுகை இங்கே தொழலாம், காட்டில் தொழலாம், ஃப்ளைட்டில் தொழலாம், மலையில் தொழலாம், உலகத்தில் எங்கு சென்று எந்த முறையிலும் தொழலாம். அதே போல நோன்பு நோற்கலாம், அதே போல ஜக்காத் தரலாம். சகோதரர்களே, இது போன்ற மற்ற இபாதத்துகள் இருக்கின்றதே, அது எங்கும் செய்யப்படலாம். ஆனால் தவாஃப் இருக்கின்றதே காபத்துல்லாவில் மட்டும்தான் செய்ய முடியும். அப்பேற்பட்ட ஒரு சிறப்பான பாக்கியத்தை அல்லாஹ் எந்த அளவு வைத்திருக்கிறான் என்றால், தொழுகை ஆரம்பித்து விட்டால் அந்த தவாஃப் கூட நிப்பாட்டப்படுகிறது. ஆனால் நாம் மக்கள்கிட்ட சொல்றோம், தொழுகை நேரம் ஆயிடுச்சுப்பா, வாங்க சொல்லப்பட்டுருச்சு, காமத்துடைய நேரம் இருக்கிறது என்று சொன்னால் நம்மிலே பலர் சொல்லக்கூடிய காரணங்கள் என்ன? நான் வேலைக்கு போயிட்டு அதனால தொழ முடியல, நான் ஃபேக்டரியில இருந்தா அதனால தொழ முடியல, நான் ஆபீஸ்ல இருந்தா அதனால தொழ முடியல, இது போன்ற சப்பை காரணம் கட்டி சகோதரர்களை நாம் தொழாமல் இருக்கிறோம். அல்லாஹ் எந்த அளவுக்கு அந்தஸ்து தந்திருக்கிறான் என்று சொன்னால், காபத்துல்லாவிலே தவாஃப் கூட தொழுகைக்காக நிப்பாட்டப்படுகிறது.
நாம் சொல்லக்கூடிய காரியங்கள் எவ்வளவு சப்பையாக மொக்கையாக இருக்கிறது என்பதை நாம் சித்து சிந்தித்து பார்க்க வேண்டும். தொழுகையின் முக்கியத்துவம் அல்லாஹ்விடத்தில் அவ்வளவு பெரிய சிறப்பிற்குரியதாக இருக்கிறது. அதே போல் அன்பானவர்களே, மேலும் பாருங்க, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன் ஸல்லா இஸ்னத்தை அஷ்ரத ரகாத்தன் ஃபீ யௌமின் வ லைலா புனிய லஹு பிஹின்ன பைத்துன் ஃபில் ஜன்னா. அதாவது யார் இரவிலும் பகலிலும் பரன் பனிரெண்டு ரக்காத் சுன்னத்தை மோக்கதான்னு சொல்லி வலியுறுத்தப்பட்ட சுன்னத் என்று சொல்லுகிற பனிரெண்டு ரக்காத் தொழுவாரோ சுவனத்தில் அவருக்காக ஒரு மாளிகை கட்டப்படுகிறது. பாருங்க, ஒரு நாளைக்கு பனிரெண்டு ரக்காத் சுன்னத்தை முஅக்கதா வலியுறுத்தப்பட்ட சுன்னத்தை யார் தொழுகிறார்களோ அவர்களுக்காக வேண்டி அல்லாஹ் தரும் பரிசு என்ன? சொர்க்கத்தில் ஒரு மாளிகை கட்டுகிறான். அந்த பனிரெண்டு சுன்னத்து என்ன? நாம் துஹர் தொழுகிறோம், துஹருக்கு முந்தி இரண்டு ரக்காத் சுன்னத்தை முஅக்கதா, துஹருக்கு பிந்தி இரண்டு ரக்காத் சுன்னத்தை முஅக்கதா வலியுறுத்தப்பட்ட சுன்னத். அதே போல அசர் தொ- அசருக்கு முன்னால் இரண்டு ரக்கா நான்கு ரக்கா சுன்னத் தொழுகிறோம், சுன்னத்தை கைர முஅக்கதா அது. அதே போல மக்ரிபுக்கு பின்னால் இரண்டு ரக்கா தொழுகிறோம், அது சுன்னத்தை முஅக்கதா. அதே போல அன்பானவர்களே, இஷாவுக்கு பிறகு இரண்டு ரக்கா தொழுகிறோம், அது சுன்னத்தை முஅக்கதா. அதே போன்று சுபு தொழுகைக்கு, அதாவது சுபு தொழுகைக்கு முன்னால் இரண்டு ரக்கா தொழுகிறோம், அது சுன்னத்தை முஅக்கதா. இந்த பனிரெண்டு ரக்காத், இந்த பனிரெண்டு சுன்னத்தை யார் தொழுகிறார்களோ அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இந்த சுன்னத்தை யார் முறையாக கடைபிடிப்பார்களோ சொர்க்கத்திலே அவர்களுக்கு மாளிகை கட்டப்படுகிறது. சொர்க்கம் என்ன சாதாரண விஷயமா? அன்பானவர்களே, சொர்க்கம் என்ன சாதாரண விஷயமா? உலகத்தில் இருக்கக்கூடிய எத்தனை கோடீஸ்வரர் இருக்கிறார்களோ, யார் எல்லாம் பில்கேட்ஸ் போல பெரிய பெரிய தலைவர்கள் சொல்கிறோமோ, ஏசியாவில் நம்பர் ஒன்று பணக்காரன் இருக்கிறானோ, அதே போல இந்தியாவில் இருக்கக்கூடிய வசதியான இருந்தால் எடுத்துக்கொண்டாலும் சரி, அதே போல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பில்லியனராக இருந்தாலும் சரி, அது மட்டுமல்ல அன்பானவர்களே, இந்த உலகத்தையே நாம் விற்றால், இந்த உலகத்தையே நாம் விற்று சேல்ஸ் செய்தாலும் சொர்க்கத்தில் ஒரு இன்ச்சு வாங்க முடியுமா? சொர்க்கத்தில் ஒரு இன்ச்சு வாங்க முடியுமாங்க? இந்த உலகத்தையே விற்று தீர்த்தாலும், இந்த உலகத்தையே பகரமாக கொடுத்தாலும் சொர்க்கத்தில் ஒரு இன்ச்சு வாங்க முடியுமான்னு சொன்னால் நிச்சயமாக வாங்க முடியாது. அப்பேற்பட்ட இடத்தில் அல்லாஹ் சொல்கிறான், உங்களிலே யார் பனிரெண்டு ரக்காத் எனக்காக தொழுகிறார்களோ, சொர்க்கத்தில் அவருக்காக ஒரு மாளிகை கட்டுகிறேன். எப்படிப்பட்ட ஒரு பரிசு பாருங்க. நாம் அலட்சியமாக இருக்கிறோம், நாம் பாராமுகமாக இருக்கிறோம். இந்த விஷயத்தில் நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் சகோதரர்களே. அது மட்டுமல்ல அன்பானவர்களே, மேலும் பாருங்க, எந்த அளவுக்கு என்று சொன்னால் அன்பானவர்களே, சைத்தான் இருக்கான்ல, ஒவ்வொரு மனிதனும் தூங்கும் போது சைத்தான் என்ன செய்யறான்னா, ஒவ்வொரு மனுஷன் தூங்கும் போது அவனுடைய பிடரியிலே மூன்று முடிச்சுகளை போடுகிறான். சைத்தானுங்க ஒவ்வொரு மனுஷனும் தூங்கும் போது அவருடைய பிடரியிலே மூன்று முடிச்சுகளை போடுகிறான். மூன்று முடிச்சு போட்டு என்ன சொன்னான் தெரியுமா? நீ தூங்குப்பா, இன்னும் நேரம் இருக்கு. அதற்கு பின்னாலும் ஒருவர் எழுந்து அல்லாஹ்வை நினைவு கூர்ந்தால் ஒரு முடிச்சு அவிழ்க்கப்படுகிறது. அதற்கு பின் அவர் ஒழு செய்தால், அதற்கு பின் அவர் ஒழு செய்தால் இரண்டாம் முடிச்சு அவிழ்க்கப்படுகிறது. அதற்கு பின் மேலும் அவர் தொழுகை பரிபூர்ணமாக நிறைவேற்றினால் மூன்று முடிச்சுகளும் அவிழ்க்க அவிழ்க்கப்படுகிறது. அவர் எழு அத மூன்று முடிச்சு அவிழ்க்கப்பட்டு காலை நேரத்தை அடைவார் இல்லையா? பரக்கத் நிறைந்த காலை நேரத்தை நேரமாக அவர் அடைவார். அவருக்கு எல்லாம் பாக்கியங்களும் கிடைக்கும். அவர் அல்லாஹ்வுடைய பொறுப்பில் வந்து விடுகிறார். யார் சுபு தொழவில்லையோ அல்லாஹ் அவனை அவனுக்கு பொறுப்பெடுப்பது ஏற்றுக்கொள்வது எடுத்துக்கொள்வதில்லை. அவனுக்கு பர்க்கத் கிடைக்காது. எல்லா கஷ்டங்களும் சிரமங்களும் அவனுக்கு கிடைக்கும். எந்த அளவுக்கு என்று சொன்னால், உலகத்திலே மக்கள் சொல்வார்களே, நல்ல அதான் கெட்ட நேரம் கெட்ட நேரம் என்று, இதுதான் அவனுக்கு கெட்ட நேரம். யார் சுபு தொழாமல் அவனுடைய நடத்தையில் ஆரம்பிக்கின்றானோ அவனுக்கு அதுதான் கெட்ட நாள், மோசமான நாள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எடுத்து காட்டுறாங்க. எனவே அன்பானவர்களே, இந்த விஷயத்தில் நாம் மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மேலும் பாருங்க, எந்த அளவுக்கு என்று சொன்னால், தொழுகையின் சிறப்பை பற்றி நாம் பார்த்தோமேயானால் மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம். தொழுகையாளிக்கு அல்லாஹ் இப்படியெல்லாம் சிறப்பை தருகிறானா? இப்ப இப்படியெல்லாம் தைரியத்தை தருகிறானா? இப்படியெல்லாம் கபரில் ஒரு வாழ்க்கை இருக்குமா? என்று மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம் சகோதரர்களே. அது எதுவென்று சொன்னால், மனிதன் இறந்த பிறகு மண்ணறையில் அவனை சடலம் வைக்கப்பட, ஜனாசா வைப்பாங்கல்ல, ஜனாசா வைக்கப்பட்ட பிறகு அவருடைய உயிர், அவருடைய ஆன்மா அவருடைய உடலிலே திருப்பி விடப்படும்.
முன்கர் நக்கீர் வருவாங்க, அவரை எழுப்புவாங்க, அவரிடத்திலே கேட்பார்கள், மர் ரப்புகா மன் நபியுக வமா தீனுகா, உன்னுடைய ரப்பு யார், உன்னுடைய தூதர் யார், நீ எந்த மார்க்கம், உன்னுடைய மார்க்கம் என்ன என்று கேட்பார்கள். சகோதரர்களே பாருங்க, ஒரு மனுஷன் இறந்து போறான்ல, இறந்த பிறகு அடக்கம் செய்வாங்க இல்லையா? நாம் அடக்கம் செய்யக்கூடிய நேரம் நைட்டு ஒரு மணியா இருந்தாலும் சரி, இஷாக்கு பிறகு எட்டு மணி, இஷாவுடைய நேரம் எட்டு மணியாக இருந்தாலும் சரி, காலையுடைய நேரம் ஏழு மணியாக இருந்தாலும் சரி, ஆனால் கபரில எழுப்பப்படும் போது அவருடைய நேரம் எதுவென்று சொன்னால் அசருடைய கடைசி நேரமாக இருக்கும். முன்கர் நக்கீர் கேட்பாங்க, என்னப்பா நான் கேள்வி கேட்டேன்னா பதில் சொல்லல. அப்போது அந்த தொழுகையாளியாக இருந்தால் உலகத்திலே யார் தொழுதார்களோ, யார் அல்லாஹ்வுடைய கட்டளைப்படி அமல் செய்தார்களோ, அவர் என்ன சொல்லுவார் தெரியுமா? முன்கர் நக்கீரை பார்த்து, அந்த வானவரை பார்த்து சொல்லுவார், ஏம்பா கொஞ்சம் இரு, அசருடைய நேரம் ஆக போவது, நான் தொழுகிறேன், தொழுது விட்டு உனக்கு பதில் சொல்றேன். அசருடைய நேரமா முடிய போகிறது, அதை தொழுது விட்டு நான் உனக்கு பதில் சொல்கிறேன் என்று சொல்லும் போது சகோதரர்களே, இந்த விஷயம்தான் சொல்லப்படும். ஃபயகூலான் இன்னம் கநௌமத்தில் அரூஸ், அந்த வானவர்கள் சொல்லுவார்கள், நீ பதில் சொல்ல தேவையில்லை, அவருக்காக வேண்டிய சோனத்துடைய ஆடைகள் அணிவிக்கப்படும், சொர்க்கத்துடைய கதவுகள் திறக்கப்படும். திரும்ப சொல்லுவாங்க, மணமகன் மன அறையிலே எப்படி தூங்குவானோ அது போன்ற கியாமத் நாள் வரை நிம்மதியாக தூங்குவீராக என்று அவரை பாராட்டி விட்டு செல்வார்கள். இந்த பாக்கி எப்ப கிடைக்கும் தெரியுமா? யார் ஐந்து வேளை தொழுகையை முறையாக சரியாக அல்லாஹ்வுடைய கட்டளையின்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இத்தாஅத் படி தொழுவார்களோ அவர்களுக்கு இந்த பாக்கியம் கிடைக்கும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார் என்று சொன்னால் சகோதரரை சிந்தித்து பாருங்கள், தொழுகைக்கு எவ்வளவு சிறப்பு அந்தஸ்து இருக்கிறது என்று நாம் கண்டுக்கிறோமா? சகோதரி மேலும் சிந்தித்து பாருங்க, எந்த அளவுக்கு என்று சொன்னால், யார் தொழும்போது அலட்சியமாக இருந்தால், யார் தொழுகையாளி பாரமுகமாக இருந்தால், அவரை பார்த்து குர்ஆன் சொல்கிறது, ஃபவைலுல் லில் முஸல்லீன் அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹிம் சாவூன் அல்லதீனஹும் யராவூன். அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல சொல்ற மாஊன் என்ற அத்தியாயத்தில், தமது தொழுகையாளிகள் யார் தம்முடைய தொழுகையிலே அலட்சியமாக இருப்பார்களோ, பாரமுகமாக ஏனோ தானோ எடுத்து தொழுவார்களோ, ஏதோ தொழுதுட்டோம், ஏதோ இபாதத் செய்கிறோம் என்று யார் தொழுவார்களோ, ஃபவைலுல் லில் முஸல்லீன், அந்த தொழுகை அவனை சபிக்கிறது.
அதே போல் அல்லதீனம் இராவூன், மக்களுக்கு காண்பிப்பதற்காக வேண்டி யார் தொழுகிறார்களோ, மக்களுக்கு காண்பிப்பதற்காக ஏனோ தானோ என்று யார் தொழுவார்களோ அந்த தொழுகை அவரை சபிக்கிறது. சகோதரர்களே, நாம் தொழுகிறோம் நன்மைக்காக, ஆனால் அந்த தொழுகை நம்ம சபிக்கிறது. அதே போல பாருங்க அன்பான சகோதரர்களே, எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஒரு மனிதர் ஒரு மனிதர் எந்திரிக்கிறார், சரியான முறையில் ஒழு செய்யல, அதே போல் அல்லாஹ்வுடைய அச்சத்தை இல்லாமல், அல்லாஹ் ஓர்மை ஓர்மை இல்லாமல் ருக்கு செய்கிறார், சுஜூ செய்கிறார். இந்த மாதிரி ஒரு மனுஷன் தொழுதா, இந்த மாதிரி அவருடைய நிலை இருந்தால் அல்லாஹ்வின் தூதர் சொல்றார்கள், தகூலு தையாக அல்லாஹ் கமா தையாத்தனி. அந்த தொழுகை அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்கிறது, இறைவா என்னை எப்படி இவன் நாசப்படுத்தினானோ, என்னை எப்படி இவன் கேவலப்படுத்தினானோ, அதே போன்று இவனை நாசப்படுத்துவாய கேவலப்படுத்துவாயாக என்று நாம் தொழக்கூடிய தொழுகை இருக்கின்றதே நமக்காக பத்துவா செய்கிறது. என்னைக்கா சிந்தித்து பார்த்திருக்கிறோமா? என்னைக்கா யோசிச்சிருக்கோமா? நாம் தொழக்கூடிய தொழுகையில் ருக்கு சரியாக இருக்கிறதா? நாம் கியாமில் சரியாக முறையாக ஓதுகிறோமா? சுஜூதில் சரியாக செய்கிறோமா? அத்தையா தஷவுதில் என்ன ஓதுகிறோம்? இது போன்ற அனைத்து விஷயம் சகோதரர்களே, சரியாக முறையாக யார் தொழுகின்றார்களோ அந்த தொழுகை அவருக்காக துவா செய்யும். அப்படி ஏனத்தானோ என்று யார் தொழுகின்றார்களோ அந்த தொழுகை இருக்கிறதே அவருக்கு பத்வா செய்யும். இது யாருடைய வேலை என்று சொன்னால், இவர் நயவஞ்சர் இப்படித்தான் தொழுவார்கள். இதை தான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இன்னல் முனாஃபிகீன ஃபித் தர்கில் அஸ்ஃபலி மினன் நார். நயவஞ்சகர் இருக்கிறார்களே, அவர்கள் தொழுவார்கள், அலட்சியமாக தொழுவார்கள், மக்களுக்காக தொழுவார்கள், அவருடைய இதயம் மோசமாக இருக்கும். ஆனால் அல்லாஹ் அவரை நரகத்தில் போடுவான், நரகத்தில் அடித்தட்டில் இருப்பார்கள். காஃபிராவது மேலத்தட்டில் இருப்பான், முனாஃபிக் இருக்கின்றானே அவன் அடித்தட்டில் இருப்பான். இந்த லிஸ்டில் தான் அல்லாஹ் முனா அதாவது தொழுகை யார் சரியாக தொழுவில்லையோ அந்த லிஸ்டில் அல்லாஹ் சேர்க்கிறான். எனவே அன்பானவர்களே, இந்த விஷயத்தில் நாம் மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதே போல பாருங்க அன்பானவர்களே, உலகத்திலே தொழாதவருடைய நிலையை பார்த்தால் மிக மிக ஆச்சரியம். பாருங்க, தொழாத மனிதர்கள் எத்தனை பேர் நாம் பார்க்கிறோம். எந்த தைரியத்தில் இருக்கிறான்னு தெரியல, எந்த துணிச்செல்லாம் உலாவறான்னு தெரியல. அல்லாஹ் இல்லை என்று நினைக்கிறானா? அல்லாஹ்வின் தூதர் இல்லை என்று நினைக்கிறானா? குர்ஆன் பொய்யானது என்று நினைக்கின்றானா?
கபருடைய வேதனை இட்டு கட்டப்பட்டது என்று நினைக்கிறானா? மறுமை என்பது காணல் நீர் என்று நினைக்கிறானா? சகோதரர்களே, இது போன்ற விஷயத்தை ஒரு மனிதன் இப்படி செயல்பட்டு தொழாமல் தன்னுடைய வாழ்க்கை கழி கழிப்பாரானால் இந்த கபர் இருக்கின்றது அவனுக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடியாக இருக்கும். அல்லாஹ் அல்லாஹ்வுடைய கோபப்பார்வை மீது ஏற்படும். எந்த அளவுக்கு என்று சொன்னால், மறுமை நாளிலே அவனை அல்லாஹ் முகம் குப்புறப்படுத்தி இழுத்து செல்வான். அல்லாஹ்வுடைய கோபப்பார்வை அவனிடத்தில் இருக்கும். எனவே அன்பானவர்களே, சொல்லக்கூடிய விஷயம் எதுவென்று சொன்னால், அல்லாஹ் நமக்கு வாய்ப்பை தந்திருக்கிறான். ஐந்து வேளை தொழுகை நம் மீது ஃபர்லாக்கப்பட்டிருக்கிறது. எந்த நிலையிலும் சரி சகோதரர்களே, தொழுகை நமக்கு மன்னிப்பு கிடையாது. நோயாளியா இருக்கியா, மன்னிப்பு கிடையாது. கோமால இருந்தால் தான் மன்னிப்பு. ஒன்று பைத்தியமா இருக்கணும். நீ போர்க்களத்தில் இருந்தாலும் சரி, தொழுகையை முறையாக தொழ வேண்டும். இதுதான் இஸ்லாம் நமக்கு வலியுறுத்துகிறது. எனவே அன்பானவர்களே, இந்த தொழுகையை சரியாக முறையாக எந்த நிலையிலும் கடைபிடிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உமக்கும் எனக்கும் அனைத்து முஸ்லிம்களுக்கும் தௌஃபீக் தந்தல்வானாக வேண்டி என் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத்துடன் சேர்ந்து தொழுது கொள்ளுங்கள்.